ஜீவசமாதி இடத்துல இருக்கோம். கடைசியாக ஈசானியலிங்கம் எதிர்க்கு, ஈசானியலிங்கம் எதிர்க்க. நம்ம யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடிக்கடிக்கு வரும். கடைசி ஈசானியலிங்கம். இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் சென்று முடித்து விட்டோம். கடைசியாக ஈசானியலிங்கம்.
முதல் முதல்ல இவன் குரூப்பில் தான் இருந்தான்.
ஈஸ்வரா வருங்க. சிவனடியார் மூலம் நமக்கு கிடைச்சது. வந்து ஒன்று வச்சிருக்கோம். சாமி வந்து கொடுத்தாங்க. அந்த சாமியில் எல்லாருக்கும் கொடுத்தாங்களேண்ணா. எல்லாம் விற்கிறாங்க. எனக்கு வந்து கரெக்டாக கையில் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ முடிஞ்சு போயிட்டு இருக்கோம். ஹலோ, இன்று சிறப்பாக கிரிவலம் முடிஞ்சது நண்பர்களே. நம்ம இப்போ முடிஞ்சு பஸ் ஏற வீட்டுக்கு திரும்பின்னு இருக்கோம். பஸ் ஏற பாருங்க, பக்தர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக கிரிவலத்தை முடிக்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். முடிச்சுட்டு வாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். என்ன எத்தனை வர முடியாதோ? பக்தர் சிவன் தான். அவங்க அப்படியே ஒவ்வொரு சிவனாண்டையும் ஏற்று ஏற்று கொடுக்குறாங்க. நிறைய பேர் போடுறாங்க, எடுக்கிறாங்க. நான் சொன்னது தான் கரெக்டாக இருந்தது. 5 மணிக்கு முடிப்பேன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பக்தர்கள்லாம் பாருங்கள், நேராக வராங்க பாருங்க. கிரிவலம் போயிட்டு பக்தர்கள்லாம் நேரடியாக வந்துன்னு இருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வந்து ரொம்ப களைப்பு வராங்க பக்தர்கள்லாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. 11/6/2025 பௌர்ணமி, ஜூன் மாதம், வைகாசி தமிழ் மாதம் சிறப்பாக கிரிவலம் முடிவடைந்தது. இப்போது அதிகாலை 5 மணி. நாம் இப்போது கிரிவலத்தை முடித்துவிட்டு வீடு திரும்ப பேருந்து நிலையம் சென்று கொண்டிருக்கிறோம். தாங்கள் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திரும்பவும் அடுத்த மாதம் கிரிவலம், பௌர்ணமி கிரிவலத்திற்கு சந்திப்போம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன
10 ரூபா கொடு போட்டு வரேன்.
ஏய், இந்த சீன்லாம் போட்டுன்னு இருக்காதவா, நல்லா தெரிஞ்சுக்கோ. கோயிலுக்கு போகும்போது தான் போடணும். இப்போ சாமி கும்பிட்டு வரும்போது போடக்கூடாது.
கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி சிவராத்திரிக்கியா? அந்த அம்மா அங்க இருக்கு.
போகும்போது தான் போடணும். சாமி கும்பிட்டு திரும்பி வரும்போது அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுறியா? எத்தனை வாட்டி வந்தாலும் வரைக்க மாட்டேங்க. போடத்தானே பாரு, வரும்போது யாரும் போட மாட்டாங்க. எல்லா கோயிலுமே போகும்போது தான் போடுவாங்க, வரும்போது யாரும் போட மாட்டாங்க. பாருங்க, சிவன் வந்து இருக்கார் பாருங்க. இவரால் இன்னைக்கு சிறப்பாக கிரிவலம் முடிந்தது. பொறி உண்டை வேணுமா? எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொறி உண்டை வாங்க போகலாம் வாங்க. ஆனால் காசு அவங்க தான் தருவாங்க, தர மாட்டாங்க. ஏதாவது விஷயங்களா மாற்று மாற்று வாங்கு. பொல்லி மிட்டாய் வாங்கி வாங்கி டைம் ஆகுது. விளையாடி இருந்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த மூஞ்ச பாருங்க, கைதுன்னு கந்தது. நேற்று 6 மணிலேருந்து நடக்க முடியாமல் கிரிவலம் சென்று வருகிறார்கள். ஆ சரி, கொஞ்சம் லேட் பண்ணிட்டு அப்புறம் அங்கே டைம் ஆகி போச்சுன்னா மிஸ் போடுவோம்.
வெறும் பொரி, வெறும் பொரி மிக்சர் போட்டு வச்சிருக்கேன்.
எது நேற்றுக்கு நீ இப்போ பொரியெலாம் வாங்கக்கூடாது, மெஷி போடுறோம், பொரியெலாம் வாங்கக்கூடாது. கோழி பொரி. ஆ நீ துண்டுறியா? வாங்கிக்கோ. நான் அவன் துண்ண மாட்டான்.
எவ்வளோண்ணா இது?
40 ரூபா. ஊரில் கிடைக்காதெல்லாம் வாங்கிக்குது. அது பணம் நிறைய வச்சுங்க போகுது. சரி, ஏன்னா வாங்கிட்டு வா, நான் போய் பஸ் ஸ்டாண்ட் வாங்கிக்கிறேன். கிரிவலம் சென்று வரும் பக்தர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்னும் 10 பேர் போவாங்க. వెళ్ళిపో వెళ్ళిపో.
காஞ்சிபுரம் போதானா?
காஞ்சிபுரம் வந்துங்க.
இதுவா?
இருங்க, அதுலேயே இருங்க, இதுலேயே இருங்க. இது சென்னை போகிற பஸ்ஸு, போயிட்டு தான் போவோம்.
எந்த பக்கம்? அதான் கேட்குறேன்.
எல்லாம் ஒரே அதில் இருங்க, சீட்டு கையில் இருங்க. சென்னை ஏற்றிக்கிறேன், போயிருங்க. இது சென்னை.
பேருந்து நிலையம் வந்து விட்டோம். பேருந்தில் ஏறப்போகிறோம். கிரிவலத்தை முடித்து அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.